ஆனைமலையில் 1500 அடி மலை உச்சியில் உள்ள கோபால் சுவாமி மலையில் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆனைமலையை அடுத்து அங்காளங்குறிச்சி அருகே அமைந்துள்ளது நந்தகோபால சுவாமி மலை. கரடு முரடான பாதைகளை கடந்து சுமார் 1500 அடிக்கும் மேல் உள்ள நந்தகோபால சுவாமி மலையில் ஏறி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஒரு சில நாட்களில் மட்டுமே இங்கு வழிபாடு செய்ய பக்தர்களுக்கு அனுமதி உண்டு. இந்நிலையில் இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை என்பதால் காலை முதலே பக்தர்கள் மலையேற துவங்கினர். மலையேறி வந்த பக்தர்கள் நீண்ட வரிசைகளில் காத்து நின்று நந்தகோபால் சுவாமி, பாமா ருக்மணி தாயாரை வழிபாடு செய்தனர். புரட்டாசி சனிக்கிழமையை ஒட்டி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களாக மலை உச்சியில் உள்ள கற்களை அடுக்கி வைத்து தங்களுக்கு வீடு கட்ட வேண்டும் என வேண்டுதலையும் நிறைவேற்றும் விதமாக கற்களையும் அடுக்கி வைத்து வழிபாடுகள் செய்வது வழக்கம். அதேபோல் இன்றும் பக்தர்கள் பலரும் வழிபாடு செய்து சென்றனர்.